எந்தெந்த மாவட்டங்களில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை பதிவாக போது, எங்கெங்கெல்லாம் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணி பாருங்க. குறிப்பாக நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாகவே கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பல்வேறு பகுதிகளில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலாகவே நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்த்து வருகிறது. அதில் குறிப்பாக நம்ம குறிப்பிட்டு சொன்ன பகுதியில தான் அதிக மழையும் பதிவாகியிருக்கு. சில இடங்கள்ல பள்ளிகளுக்கு விடுமுறையெல்லாம் விடப்பட்டதை நம்ம பார்த்தோம். ஏன்னா அந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் நீலகிரி மற்றும் கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் தான் தமிழ்நாட்டில் ரொம்பவே அதிகமாக இருக்கு. மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது இந்த இரண்டு மாவட்டங்களில் அதிக அளவு நமக்கு மழை பெய்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நேற்றைய தினங்களில் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இரண்டு மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி நீலகிரி மற்றும் கோவை குறித்து நம்ம மிக விரிவாக நம்ம பார்த்தோம். அடுத்து வரப்போகிற நாட்களிலும் இந்த இரண்டு மாவட்டங்களில் தான் அதிக அளவில் நமக்கு மழையும் பெய்ய போகிறது. அதில் குறிப்பாக குந்தா அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோத்தகிரி, குன்னூர் போன்ற இடங்களிலும் நீலகிரி மாவட்டத்தில் கடுமையாக பாதிப்புகள் இருக்கு. இதில் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் மழையினால பாதிப்புகள் ஒரு புறம் இருந்தாலும் காற்றுடைய வேகமும் அங்கே கணிசமாக அதிகரிக்க போது. தரைக்காற்றுடைய வேகம் பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரை மலை பகுதிகளிலும், குறிப்பாக இந்த குன்னூர், கோத்தகிரி போன்ற பகுதிகளில் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வேகத்தில் நமக்கு அந்த குறைந்தபட்சம் அந்த காற்றுடைய வேகமானது கண்டிப்பாக இருக்கும். அதே போலதான் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லர் உள்ளிட்ட பகுதிகளிலும் காற்றுடைய வேகம் அதிகரிக்கும். கோயம்புத்தூர் மாவட்டம், தேனி, தென்காசி மற்றும் குமரி மாவட்டங்களிலும் பலத்த காற்று வீச வாய்ப்புகள் இருக்கு. கனமழை மிக தீவிரம் பொறுத்தவரை நீலகிரி மற்றும் கோவையில் கண்டிப்பாக இருக்கும். தேனி மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது மிதமான மழையானது எதிர்பாருங்க. மற்ற மாவட்டங்கள் சென்னை தொடங்கி திருநெல்வேலி வரை இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான வெயில் மீண்டுமாக வர தொடங்கும். இருந்தாலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் ஓரிரு இடங்களில், எல்லா மாவட்டங்களிலும் இல்லாமல் சில பகுதிகளாக நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும். உதாரணமாக இப்போ நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமும், குறிப்பாக இரவு அல்லது நள்ளிரவு நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் இந்த லேசானது முதல் மிதமான மழை வரை ஓரிரு இடங்களில் எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற இடங்கள்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் பகுதியாகவே வரக்கூடிய நாட்களிலும் மழை பொழிய பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகல் நேரங்களில் மீண்டுமாக லேசான வெயில் வர தொடங்கினாலும் டெல்டா மாவட்டங்களில் கனமழை தீவிரம் எப்போது அப்படின்னா ஜூலை இறுதியில தான் நமக்கு அந்த கனமழைக்கான வாய்ப்புகள் டெல்டா மாவட்டங்களில் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகள், அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் முதல் வாரங்களில் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக நமக்கு கனமழையானது நிச்சயம் இருக்கும். தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக கடலோர மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை தென் மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக உள் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளெல்லாம் அநேக நேரங்களில் நமக்கு வானம் மேகமூட்டம். ஏற்கனவே நமக்கு மேட்டூர் பகுதிகளில் அதிக அளவில் நமக்கு நீர் வரத்து பொறுத்த வரைக்கும் வந்து கொண்டு இருக்கு. நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய அந்த நீரின் அளவு ஒரு லட்சம் கனஅடிக்கு மேலே நீர் திறப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழையும் மிக அதிக அளவில் நமக்கு எதிர்பார்க்கப்படுது. ஒரு லட்சம் கன அடி முதல் ஒன்றரை லட்சம் கன அடி வரைக்கும் அந்த நீர் திறப்பு அப்படிங்கிறது உறுதியாக அதிகரிக்கும். அதே சமயங்களில் மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவு அதிகரிக்கிறதுனால வேகமாக நமக்கு மேட்டூர் அணை நிரம்பி அதிக அளவில் நமக்கு நீர் திறப்பை நம்ம பார்க்க போகிறோம். காவிரி கரை கரையோர பகுதிகள் இருக்கக்கூடிய மக்கள் உஷாராக இருந்துக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த கனமழையினுடைய தீவிரமானது ரொம்பவே அதிகமாக காணப்படும். நண்பர்களை மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.